ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு கார்கள் உலகம் யூடியூப் சேனல் இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன கார் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பொலிரோ எஸ்எல்எக்ஸ் எம் டூ டிஏ இந்த கார் பற்றி தாங்க பார்க்க போகிறோம் இந்த காரை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க தான் நம்ம போற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்க மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய கார் பொலிரோ எஸ்எல்எக்ஸ் எம் டூ டிஏ இந்த காரோட பிராண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஹேந்திரா பிராண்டுங்க காரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது இரண்டு ஓனருங்க எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்கக்கூடிய காருங்க இந்த கார் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனை கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த காரோட ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ ஆப்ஷனோடு இருக்கக்கூடிய காருங்க ஏசி ஆடியோ சிஸ்டம் எல்லாம் ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க காரில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாதுங்க பெயிண்ட்டு கிளாஸ் எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது பெயிண்ட்டு கூட எங்கேயுமே அப் ஆகுதுங்க கார் ரொம்பவுமே ஒரிஜினல் கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க ரொம்பவுமே பக்காவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய காருங்க இன்டீரியர் எல்லாமே ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க காரோட சீட்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன் சீட்டர் கெப்பாசிட்டி கொண்ட காருங்க சீட்டெல்லாம் எந்த டேமேஜும் இல்லைங்க சீட் எல்லாமே லெதர் சீட் போட்டு ரொம்பவுமே பக்காவான கண்டிஷனில் காரை மெயின்டெயின் பண்ணி வச்சிருக்காங்க சீட்டோட வியூ எல்லாமே தெளிவாக ஜூமிங்கில் வியூ பண்ணுற மாதிரி காட்டி இருக்க பார்த்துக்குங்க ரொம்பவுமே வெல் மெயின்டெனில் இருக்கக்கூடிய காருங்க காரோட நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது டிஎன் முப்பத்தி எட்டு பிபி ஐம்பத்தி அஞ்சு இருபத்தி ஏழுங்க துடியலூர் ஆர்டியோல ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க டயர் நாலுமே இப்போ தான் புதுசாக போட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க டயரோட வியூ எல்லாமே தெளிவாக வியூ பண்ணியிருக்கா பார்த்துக்கோங்க வீல்ஸ் எல்லாச்சும் அலாய்ஸ் வீல்ஸுங்க காரோட மைலேஜ் எவ்வளோ கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு கிலோமீட்டர் பர் லிட்டருக்கு கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க காரோட என்ஜின் டிஸ்ப்ளேஸ்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணு சிசின்னு சொல்லியிருக்காங்க மேக்ஸிமம் பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஆறுநூறு ஆர்பிஎம்ங்க ஃபியூயல் டேங்க் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்க்கும்போது சிக்ஸ்டி லிட்டருங்க ரொம்பவுமே வெல் மெயின்டைனில் இருக்கக்கூடிய காருங்க காரோட எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்காங்க முழு வீடியோவியூ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா காரை பற்றிய முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க கார் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரூவா விலை சொல்லியிருக்காங்க கட்டாயமாக இந்த விலை நிர்ணயம் கிடையாதுங்க நேரில் போய் பேசும்போது சற்று அனுசரித்து தரக்கூடிய கார்கார்ட தான் இருக்குதுங்க இந்த காரை பற்றி மேலும் ஏதாவது நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு இந்த காரை பற்றிய முழு விவரத்தை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த காரை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம் தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்